Welcome to Q B three sixty five. நம்ம கொஷின் மேக்ஸ் சாஃப்ட்வேரில் sixth to twelfth all study materials and videos upload பண்ணியிருக்கோம். ஃப்ரீயாக இருக்கும் போது ரெஃபர் பண்ணி பாருங்கள். நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பதினொன்றாம் வகுப்பு உயிரியல் தாவரவியல் உயி உயிரி மூலக்கூறுகள் மற்றும் தாவரவியல் திசு மற்றும் திசு தொகுப்பில் முக்கியமான ஒரு மதிப்பெண் வினா விடையுடன் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொத்த மதிப்பெண் ஐம்பது. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக தான் பார்க்க போகிறோம். ஐம்பது கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் ஒரு மதிப்பெண், மொத்தம் ஐம்பது. கேள்வி மற்றும் பதிலுடன் கொடுக்கறது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி ஆல் சப்ஜெக்ட்டுக்கும் நம்ம அப்லோட் பண்ண ரெடியாக இருக்கோம். ஒவ்வொரு கேள்வி கீழேயும் நாலு பிரிவு கொடுத்துருக்கோம். நீங்கள் சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் முந்தைய ஆண்டு வினாக்கள், மாதிரி கேள்விகள், படைப்பு கேள்விகள்லாம், முக்கியமான கேள்விகள்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு கேள்விகளையும் நான்கு பிரிவு இருக்குது மற்றும் விடையுடன் கொடுத்துருக்கோம். ரெட் கலரில் மென்ஷன் ஆகிருக்கிறது தான் சரியான விடை. ஒன் பை ஒன்னாக வாட்ச் பண்ணுங்கள். எந்த கேள்வியும் ஸ்கிப் பண்ணாதீங்க. பத்து கேள்விகள் விடையுடன் பார்த்துட்டோம். முக்கியமான பாடத்துக்கு வினா மற்றும் விடையுடன் அப்லோட் பண்ணியிருக்கோம். நல்லா கவனமாக படிங்க. அப்போ தான் தேர்வில் நல்ல மதிப்பெண் எடுக்க முடியும். இந்த பாடத்துக்கு ஒரு மதிப்பெண் வினா விடையுடன் பார்த்துக்கிட்டு இருக்கோம். கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள். அடுத்த பாடத்துக்கு இரண்டு மதிப்பெண், மூன்று மதிப்பெண், ஐந்து மதிப்பெண் வினாலாம் விடையுடன் அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். நல்லா கவனமாக படிங்க. இருபது கேள்விகள் பதிலுடன் பார்த்து முடிச்சிட்டோம். இன்னும் முப்பது கேள்விகள் தான் பதிலுடன் பார்ப்போம். ஒன் பை ஒன்னாக பாருங்கள். இருபத்தி ஒன்பதாவது கேள்வி பாருங்கள். தாவரத்தின் அடிப்படை அலகு டேஸ் எனப்படும் செல்.
நம்ம சேனலில் இங்கிலீஷ் மீடியம், தமிழ் மீடியம் ரெண்டு பேருக்கு தான் வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரோம். இங்கிலீஷ் மீடியத்துக்கு ஆல் சப்ஜெக்ட்டும் சாப்டர் வைஸாக அப்லோட் பண்ணிட்டோம். இப்போ தமிழ் மீடியத்துக்கு அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் இங்கிலீஷ் மீடியம் படிச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா நம்ம சேனலை விசிட் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் அதிகமாக நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். நாற்பது கேள்விகள் மற்றும் பதிலுடன் பார்த்துட்டோம். இன்னும் பத்து கேள்விகள் தான். தேர்வுலலாம் ஆக்கப்பூர்வமான கேள்விகள் கேட்குறாங்க அப்படின்னா creativequestions, அதுலேயும் ஒரு மதிப்பெண், இரண்டு மதிப்பெண், மூன்று மதிப்பெண் வினாக்கள்லாம் விடைகளுடன் அப்லோட் பண்ணியிருக்கோம். நல்லா கவனமாக படிங்க. உங்களுக்கு இந்த வீடியோ மெட்டீரியலாக வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் டீட்டெயில்ஸ் அப்டேட் பண்ணுறோம். உங்களுக்கு எந்த பாடத்துலேருந்து வீடியோ வேணுமோ கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நாங்கள் அப்லோட் பண்ண ரெடியாக இருக்கோம். தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோஸ்லாம் நம்ம சேனலை அப்லோட் பண்ணுவோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Once again thank you for வாட்சிங் Q B three sixty five.